சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். எல்லாரும் பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம மாயா வந்து சீனுவை ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கே என்ன கூட்டிகிட்டு போகிற? சர்ப்ரைஸாக வந்து இருக்கிறதுக்காக எதுவும் கிஃப்ட் எதுவும் ப்ரெசென்ட் பண்ண போறியா? உனக்கு வாழ்க்கைக்கான கிஃப்டே வந்து கொடுக்க போகிறேன். ஒரு வேளை என்னை கல்யாணம் பண்ண சம்மதம் சொல்ல போகிறாளோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பேங்க்குக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. அந்த இடத்துல நம்ம மாயா, என்ன மாயா ஏதோ ஒரு கிஃப்ட்டு தர போகிறேன்னு சொன்னேன், பார்த்தா இது மாதிரி சொல்கிற, வாடா எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி பேங்க் மேனேஜர்கிட்ட ஆல்ரெடி பேசி வச்சுட்டாங்க. லோன் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காக நம்ம சீனுக்கு தொழில் வந்து அமைச்சு தரதுக்காக தான் வந்திருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாயா, நீ வந்து எதுக்காக என்னை கூட்டிகிட்டு வந்த? டேய் உன்னை எல்லாரும் என்ன சொல்லி திட்டினாங்க, உனக்கு வேலை வெட்டி இல்லை அப்படி இப்படின்னாங்களே, உனக்கு நான் தொழில் வச்சு தரப்போகிறேன், அதுக்காக தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். மாயா நீ சொன்னதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் நான் உடனே கேட்டால் எனக்கெல்லாம் லோன்லாம் கொடுத்துருவாங்களா? என்னடா சொல்லிகிட்டு இருக்க, நீ எவ்வளோ பெரிய படிப்புலாம் படிச்சிருக்க, இன்னொன்று நான் உனக்கு வாங்கி தரேன்டா, ஆல்ரெடி பேசியாச்சு, எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க தான் இங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு மாயா வந்து அந்த ரூம்குள்ளே வந்து கூட்டிகிட்டு வராங்க. வாங்க மாயா உட்காருங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆல்ரெடி சீனு உங்களுக்கு டேலண்ட்டை பற்றி எல்லாத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து என்ன தொழில் பண்ண போகிறீங்கிற அளவுக்கு வந்து எல்லாமே வந்து மாயா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, மாயா எனக்கு தெரியாமே நீயே வந்து தொழில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டியா? நீ சொன்னால் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். சீனு சந்தோஷமாக சாமி கும்பிட்டுட்டு இந்த விஷயத்தில் வந்து கையெழுத்து போடுப்பா அப்படின்னு சொன்னோன்னே அந்த டாக்குமெண்ட்டில் வந்து கையெழுத்து வந்து போடுறாங்க. அந்த இடத்துல சீனு வேற லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்படியே வெளில வந்து வராங்க. என்ன தொழில்? நம்ம மாமா ஆரம்பித்த தொழில் தான். என்ன சொல்கிற? ஆமாம், மணி மாமா வந்து ஆரம்பத்தில் வந்து என்ன தொழில் ஆரம்பித்தாங்க? அவங்களும் பிஸ்னஸில் வந்து சாதிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு துணி கடை வந்து ஆரம்பித்தாங்க. ஆனால் அது அவங்களுக்கு சரியாக வந்து போகல. அதுக்கப்புறமேட்டுக்கு இதை வச்சு உனக்கெல்லாம் எதுக்குப்பா தொழில்னா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் அவங்க மூஞ்சிக்கு நேராகவே கிண்டல் பண்ணாங்க. இதையெல்லாம் உங்கள் மாமாவுக்கு எவ்வளோ பெரிய வலி வேதனையும் கொடுத்துருக்குன்னு தெரியுமா? எங்கள் அப்பாவை பற்றிலாம் இவ்வளோ விஷயம்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கியா? அந்த ஃபீல்டில் நீ சாதிச்சு காட்டணுங்கிற மாதிரி மாயா வந்து சொன்னோன்னே ஒருபடி மேலே அன்பு பாசத்துக்கு மேலே போய் மாயா மேலே பெரிய மரியாதையும் வந்துருச்சுன்னு சீனு வந்து சொல்கிறாங்க. டேய் இது என்னோட கடமைடா, நீ இந்த ஃபீல்டில் வந்து ஜெயிச்சேன்னா உங்கள் அம்மாக்கும் அப்பாவுக்கும் எவ்வளோ பெரிய சந்தோஷம் இருக்குன்னு தெரியுமா, வாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய துணிக்கடை வந்து பிரம்மாண்டமாக வந்து ஆரம்பிக்கிறாங்க. பல கோடி ரூபா இருக்கும் போல இருக்குது, அவ்வளோ பெரிய துணிக்கடை. இதை வந்து சர்ப்ரைஸாக வந்து நம்ம ரகுராம்கிட்டையும் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கிட்டையும் சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோன்னு சொல்லி அந்த துணிக்கடை வாசலில் வந்து நிற்கிறாங்க. என்னடா துணி எடுத்து தர போறியா? இப்போ என்ன விசேஷம்? விசேஷமே இந்த துணி கடை தான். என்ன சொல்கிற? பேரை பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து சூப்பரான பேர் வந்து வச்சுருக்காங்க. இது யார் துணி கடை? நான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற கம்பெனி மாமா அப்படின்னு சொன்னோன்னே, டேய் என்னடா இது வந்து கோடிக்கணக்கில் ஆகுமேடா, எப்படா ரெடி பண்ண அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்துக்கும் ஐடியா கொடுத்தது மாயா தான், மாயா தான் என் வாழ்க்கையை வந்து விளக்கேற்றி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இருக்கட்டும்டா, மாயா ஐடியா கொடுத்தா அதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் உனக்கு எப்படிடா இந்த தொழில் வந்து செய்யணும்னு ஆரம்பிச்ச அப்படின்னு சொல்லி ரகுராம்லேருந்து எல்லாரும் கேட்கும்போது, என்னப்பா சீனு என்கிட்ட கூட சொல்லலையேன்னு சொல்லி பத்மாவும் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து அவங்க அம்மாட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம சீனு, அம்மா எல்லாருக்கும் சர்ப்ரைஸாக இருக்கட்டும் தாம்மா, யார்ட்டையும் எதுவும் சொல்ல. அப்படியாப்பா நீ தொழில் ஆரம்பிச்சிருக்கிறத நினச்சா எனக்கு எவ்வளோ தெரியுமா சந்தோஷமாக இருக்குது. என் வீட்டுக்காரர் மாதிரி தொழிலில் தோக்காமல் இந்த தொழிலில் வந்து ஜெயிக்கணும், அவர் பட்ட கஷ்டத்தை எல்லாத்தையும் என் பையன் மீட்டு தந்து அவருக்கும் ஒரு கௌரவத்தை தரணுங்கிற மாதிரி பத்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க மனசில். மாமா நீங்களே வந்து கட் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே கட் பண்ணுறாங்க. தொழிலை வந்து திறந்து வச்சுட்டாங்க. அதெல்லாம் இருக்கட்டும் சீனு, இந்த தொழில் தான் ஆரம்பிக்கணும்னு உனக்கு எப்படி தோணுச்சுன்னு சிவராமன் வந்து கேட்டோன்னே அந்த இடத்துல ரொம்ப எமோஷ்னலாக வந்து பேசுகிறாங்க. உங்களுக்கே நல்லா தெரியும், அப்பா வந்து துணிக்கடை தான் ஆரம்பித்தாங்க. துணிக்கடை ஆரம்பித்து அதில் தோத்துட்டாங்க. இதனால வந்து எல்லாரும் அவருக்கு மூஞ்சிக்கு நேராகவே வந்து கிண்டல் அடித்து பேசுனாங்க. அதே இடத்துல அப்பா எங்கே தோத்தாங்களோ அந்த இடத்துல நான் நின்று சாதிச்சு காட்டணும், எங்கள் அப்பாவுக்கும் கௌரவத்தை மீட்டு கொடுக்கணுங்கிறது தான் என்னோட ஆசை, லட்சியம் எல்லாமே. அதுக்காக தான் இந்த துணி கடையை ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சீனு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொன்று, எங்கள் அப்பா வந்து மூஞ்சிக்கு நேராக யாரும் எதுவும் பேசி கிண்டல் அடித்தா கூட அவங்க வலியும் வேதனையும் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு வெளியில் சிரிச்ச முகமாக இருப்பாங்க. ஆனால் அவருக்குள்ளே இருக்கிற வலியெல்லாம் இப்போ தான் எனக்கு போக்குறதுக்கான நேரம் கிடச்சிருக்குன்னு சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. வாடா அப்படின்னு சொல்லி மணிவண்ணன் வந்து அப்படியே வந்து சீனு வந்து ஹக் பண்ணுறாங்க. வேறு லெவலில் சென்டிமெண்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மாயாவும் சீனும் வந்து சிரிச்ச முகமாக வந்து எந்தெந்த இடத்துல என்னென்ன இருக்கணும், எப்போ எந்த ஆஃபர் போடணுங்கிறத எல்லாத்தையும் வந்து தீவிரமாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாயா வந்து பத்மாவும் பார்வதியும் தனியாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நீ உங்கள் புள்ள தனியாக ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கான், உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து பேச ஆரம்பிக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனிமேட்டு என் பையனை வந்து யாரும் வேலை வெட்டி இல்லைன்னு சொல்ல மாட்டாங்களே அப்படின்னு பத்மா வந்து விட்டு கொடுக்காம வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆப்போசிட்டில் வந்து மாயாவும் சீனும் ஜோடியாக போகிறத வந்து பார்வதி வந்து பார்த்துட்டாங்க. அவங்க சும்மா இருந்தாலும் அவங்க வாய் சும்மா இருக்காது போல இருக்கு. உடனே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஐடியா கொடுத்ததெல்லாம் மாயா தான், அந்த தொழில் ஆரம்பிச்சது, நம்ம குடும்பத்தை பற்றி எல்லாமே மாயாவுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு, நல்ல விஷயந்தான். ஆனால் திருப்பியும் அவங்க ரெண்டு பேரும் காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? இப்போ வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும்ல. பார்த்துக்கங்க, சாரு உங்கள் வீட்டுக்கு மருமகளாக வரணுமா இல்லை மாயா உங்கள் வீட்டுக்கு மருமகளாக வரணுமா நீங்களே யோசிச்சு.